அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை புழலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் விஷம் அருந்தி தற்கொலை என கூறப்பட்ட விவகாரத்தில் திடுக்கிடும் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை புழல் கதிர்வேடு அடுத்த ரங்கா அவனிய பகுதியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டார்கள். தந்தை மற்றும் அவரது 2 மகன்களும் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில அவர்கள் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று கூறப்பட்டது. அதில் போலீசார் நடத்திய விசாரணையில அவர்கள் படுத்திருந்த அறையின் வெளிப்புறமாக போர்ட்டபிள் ஜெனரேட்டர் இருந்ததாகவும், அந்த போர்ட்டபிள் ஜெனரேட்டரை நேற்று மின்சாரம் இல்லாத காரணத்தினால பயன்படுத்தியதனால அந்த இருந்த புகை வந்துட்டு அவர்கள் அறையில் பரவி அவர்கள் மூச்சு திணறி வாயில் நுரை தள்ளி அவர்கள் இறந்திருக்கலாம் என்றும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கார்பன் மோனாக்சைடு என்ற அந்த புகை வந்து அதிக அளவில் உள்ளே சென்றதுனால அவர்கள் வாயில வந்துட்டு புகை தள்ளி அவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா சென்னை புழல் கதிர்வேடு அடுத்த ரங்காவணி பகுதியில் வசித்து வரக்கூடிய செல்வராஜ் என்பவரும் அவரது 2 மகன்கள் தான் நேற்று இரவு படுக்கை அறைக்கு சென்று இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவரது மகன்களான சுமன்ராஜ் மற்றும் கோகுல்ராஜ் ஆகிய இருவரும் வேலம்மாள் மெட்ரிக் பள்ளியில படித்து வருவதாகவும், அவரது மனைவியும் செல்வராஜின் மனைவியும் அவரது மகளும் பக்கத்து வீட்டில் கூட அறையில் அவர்கள் உறங்கி இந்த நிலையில இவர்கள் மூவரும் இந்த அறையில் உறங்கியதாகவும், வெளியில் அவர்கள் வந்துட்டு ஒரு போர்ட்டபிள் ஜெனரேட்டர் பயன்படுத்தி வந்ததாகவும், அதனை அவர்கள் பயன்படுத்திய காரணத்தினால கார்பன் மோனாக்சைடு என்ற அந்த புகை அவர்கள் அறைக்குள் முழுவதுமாக சென்று அவர்கள் சுவாசித்தனால வாயு நுரை தள்ளி மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். தாய் மகள் இருவரும் வேறு வீட்டிலிருந்தனால அவர் உயிர் தப்பியிருப்பதும் விசாரணைகள் தெரிய வந்திருக்கிறது. தந்தை மகன்கள் வீட்டில் உறங்கிய நிலையில விஷம் அருந்தியதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை எனவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவரது உடல்கள், மூவர் உடல்களும் தற்பொழுது பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்படுகிறது. காவல் துணை ஆணையர் பாண்டியன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துல விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது பிரேத பரிசோதனைக்கு பிறகாக முழு விவரங்களும் வெளியிடப்படும் என்றும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.